ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலை சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு காலையில் தக்காளி சாதம் போட்டு சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு வந்து சாதம் வடிச்சிருக்கு. சாதம் வடித்து எல்லாம் குழம்பெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு உருளை பருப்பு உருண்டை குழம்பு தான் வச்சுருந்தோம் இன்றைக்கி. அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு சைடிஷாக வந்து வந்து இது வந்து சாதத்தோட மீதம் மீதமானதை அதை வடகம் போட்டு எடுத்து வச்சேன். அதை தான் இப்போ இன்றைக்கி எடுத்து பொரித்து எடுத்து கொடுக்குறேன். இது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வேஸ்ட்டாக தானே, எதுக்கு பழைய சாதம் யார் சாப்பிட போகிறான்னு கீழே போடாமல் அதை நம்ம இப்படி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு நேரத்துக்கு ஒரு அப்பளத்துக்கு பதில் இதை கூட பொடி வடகம் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்கிறனால இப்படி பொரிச்சு வச்சாச்சு. இது வந்து வெயில் நேரத்தில் சாப்பிட முடியும் பழைய சாதம், மற்ற நேரம் சாப்பிட முடியாதுங்கிறனால இப்போ வந்து அதோட சா தயிர் மதியத்துக்கு சாதத்துக்கும் தயிர் சூடான ச சாதத்தில் தயிர் ஊற்றி கொ கொடுத்தாலே குழந்தைகளுக்கு ஒன்றும் செய்யாது. அப்புறமா பாயாசம், அப்பளம். பாயாசத்துக்கு வந்து அப்பளம் தான் வேணும்னு கேட்பாங்கங்கிறனால அப்பளமும் பொரிச்சாச்சு. அவரைக்காய் பொரியல் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்புறமா பனங்கிழங்கு இருந்தது. இந்த சீசனில் தான் தை மாசியில் தான் இந்த மாதிரி பனங்கிழங்கெல்லாம் வரும். வாங்கி இப்போ தைப்பொங்கலை ஒட்டி தான் வாங்கியாச்சு. அதையுமே அவிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்படி மஞ்சத்தூள் போட்டு நல்லா அடித்து வச்சிட்டோம்னா இது வந்து நல்லாயிருக்கும். சுகர் உள்ளவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் நல்லது. இது வச்சு இப்போ ஆனால் சீசனில் தான் கிடைக்கும், மற்ற நேரத்தில் கிடைக்காது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்டவ்வை தொடச்சி கழுவிடலான்ட்டு நல்லா சோப் போட்டு கழுவியாச்சு. கழுவிட்டு நல்லா துணியை வச்சு இப்படி தொடச்சா தான் நீட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த கழுவுன தண்ணி புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம்னா எப்பயுமேவும் நல்லா அந்த இதோட பட்டனோட சேர்ந்தெல்லாம் தொடச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அழுக்கெல்லாம் ஒட்டாது. அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு வா சிங்க் வாஷிங் மிஷின் வாஷ் பேசனில் அதுவுமே நல்லா சோப் போட்டு தொடச்சிட்டேன். கை வச்சு தள்ளுனா கொஞ்சம் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குங்கிறனால இந்த மாதிரி ஒரு இது வாங்கி அதை வச்சு தொடச்சி எடுத்தாச்சு. அப்பளமும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கை குழந்தைகளுக்கு கையிலேயே கொடுத்தாலே சாப்பிட்டுக்கிடுவாங்க. இப்போ வந்து கடையில் வந்து நான் வந்து விளக்கு, பீப்பாய், இந்த மாதிரி விளையாட்டு சாமான், குழந்தைகளுக்கு விளையாட்டு சாமான் எல்லாமே கலர் பொடி எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து சாலு, காட்டன் சேலைகள் எல்லாமே இந்த மாதிரி இருக்குது. இந்த சேலையெல்லாம் சூப்பராக இருக்கும். இது காட்டன் சேலை தான். இது வந்து ஐநூறுரூவா வரைக்கும் இந்த சிறகடிக்க ஆசையில் மீனா கட்டின மாதிரி அந்த மாதிரி சேலை நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கினாங்க. இது அதுக்கப்புறமா வீட் கடையிலேயும் பவுடர் பஞ்சு, பால், இது மாதிரி வயர் கூடைங்க நம்ம வந்து வீட்டிலே இது வந்து நான் வந்து தயார் பண்ணுறது தான். கடையில் வாங்கி விற்கலை. வயர் கூடையெல்லாம் வாங்கி விற்காம வயரை மட்டும் வாங்கி நம்ம ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே பின்னி போட்டிருக்கேன். இவங்க வந்து இது வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, விநாயகர் சிலை எல்லாமே வாங்கி வச்சாச்சு. வீட்டுக்கு வந்து மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் வந்து எப்பயுமே நான் கடையில் வாங்காமல் இப்படி வாங்கி காய வச்சு வத்தப்பொடி எல்லாமேவும் காய வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி அரைக்கி நல்லா ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு மூணு நாளைக்கு காயணும். பெருங்காயமெல்லாம் நல்லா காய்ஞ்சால் தான் மிக்சியில் போட முடியும். இல்லைன்னா அது சவு சவ்வாக இருக்கும், நல்லா இருக்காது. தட்டி நம்ம அரைச்சி சுத்தமானதாக வச்சுக்கலாம். கடையிலனா ஏதாவது ஒன்று நல்லா இருக்காது, ஒரு சில நேரம் வண்டு பிடிக்கும். அப்படிங்கிறதுனால இப்படி ரெடி பண்ணி நம்ம ஒரு பாக்ஸில் அடைச்சி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு துணு துணாக போட்டுக்கிடலாம். வத்தப்பொடியெல்லாம் நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் வாங்கி அதோடவே காஷ்மீர் சில்லியும் கொஞ்சம் வாங்கி போட்டு கூடையை போட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா கலராக கலர் கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே வீட்டில் இருக்கமே சும்மா தானே இருக்கோம் அப்படிங்கிறது இல்லாமல் வேலையை பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.